அம்மா, நீங்கள் என்ன இங்கே வந்து சாப்பிட்றீங்க? உங்களுக்கு பட்டை சாதம் வாங்கிட்டு வந்திருக்கேன் பாருங்க.
கொஞ்சோண்டு சாப்பிட்றேன்டா, இதில் போய் என்னடா இருக்கு?
அம்மா, உன்னை தான் பிரியாணி சாப்பிட கூட சொல்லியிருக்காங்கல்லம்மா.
டேய், டாக்டர் கறி தாண்டா சாப்பிடக்கூடாது சொன்னாரு, சாதம் மட்டும் சாப்பிட்டுக்கிறேன்டா.
அம்மா, அப்படியே இருந்தாலும் உனக்கு வாங்கிட்டு வரலம்மா. ஏய் சாய், நீ நல்லா வச்சு சாப்பிடு.
இவனை கூட்டிட்டு தான் நான் சாப்பிட்றேன்.
காத்தடிச்சா நோகு முன்னு பொத்தி பொத்தி வளர்த்தீக.
சசி, இந்த ஃபோட்டோவை பாரேன்.
சூப்பர்மா, உங்களுக்கு பிடிச்சா எனக்கு ஓகேம்மா. பொண்ணு வேற செம்ம அழகா இருக்கு. அம்மானா அம்மா தான். அம்மா, அந்த ஃபோட்டோ கொஞ்சம் அனுப்பி விட்றீங்களா எனக்கு?
உனக்கு எதுக்கு?
இல்லைம்மா, ஃப்ரெண்டு கிட்டலாம் கெத்தா காட்டுறதுக்கு தான்.
இந்த புடவைய உன் ஃப்ரெண்டுங்களுக்கு காமிச்சு என்ன பண்ண போற?
எது புடவையா?
தோ இந்த புடவை தான் நல்லா இருக்குல்ல?
பையனுக்கு பொண்ணு பார்க்க சொன்னா புடவையா உட்காந்து பார்த்துட்டு இருக்கீங்க. ம், ஐயோ, இவங்க மத்தியிலாம் எப்படி வாழ்த்துனே தெரியலையே.
இந்தாப்பா சாப்பிடுப்பா.
இல்லை வேணாங்க்கா.
குடிப்பா, சாப்பிடுப்பா.
ரசம் சாதம்லாம் பிடிக்காதுக்கா.
சரி, சிக்கனாச்சும் சாப்பிடுப்பா.
சிக்கன் எனக்கு பிடிக்காதுக்கா, வேணாங்க்கா.
விடுமா, அவனுக்கு நான் வந்து சமைச்சு கொடுக்குறேன்.
அமுகு டுமுகள் அமால் டுமால், அமுகு டுமுகள் அமால் டுமால்.
M C S Tamil B G M.